Welcome to Vanathi's kitchen. தேங்காய் பால் சாதம் குக்கரில் வச்சு சாப்பிட்ருப்பீங்க, தேங்காய் சாதம் சாப்பிட்ருப்பீங்க. நிறைய வீட்டில் வளைகாப்பு வீட்டுகளுக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனீங்கன்னா எல்லா ரைஸும் வைக்கும்போது அதில் தேங்காய் சாதமும் வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சீக்ரெட் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன் நான். தேங்காய் எண்ணெய் அந்த ஃப்ளேவரோடு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நிறைய பேர் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு ஏன் இப்படி வரலன்னு யோசிப்பாங்க. துருவின தேங்காய் வந்து ஒரு கப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு பருப்பெல்லாம் செவந்த உடனே கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துட்டு தேங்காயை, துருவி வச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா வந்து அந்த ஈரம் போக நல்லா வந்து வறுக்கணும். ஈரம் இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து சாதம் வந்து கெட்டு போயிடும். அந்த தேங்காய் சாதத்தோட சீக்ரெட் என்ன தெரியுங்களா? கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் விடணும். அதில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ரைஸ் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம புளி சாதத்துக்கு எப்படி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாதத்தை கிளறுவோமோ அதே மாதிரி தேங்காய் சாதத்தில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா சாதத்தை கிளறி பாருங்கள். செம்மையான ஃப்ளேவரோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் 93ல் சிதம்பரத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு சமையல்காரர் பண்ண இந்த அப்பளம் போட்டு இந்த தேங்காய் சாதம் பண்ணுறது எப்படி அப்படின்றத அங்கே கற்றுக்கிட்டு வந்து நான் இத்தனை வருஷமாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த தக்காளி சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இல்லை எல்லா சாதத்தோட அந்த லிஸ்ட்டில் இந்த தேங்காய் சாதம் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுலேயும் இதுதான் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சாதம். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, அப்பளத்தில் உப்பு இருக்கும். தேங்காய் வந்து எண்ணெய் எடுக்கும்போது அதில் கொஞ்சம் உப்பு போடுவாங்க. ஸோ இது எல்லா தேங்காய் வந்து நம்ம வறுக்கும்போது இன்னும் உப்பு ஜாஸ்தியாகிடும். அதில் எப்போவுமே அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது உப்பு ஜாஸ்தியாகும். அதனால் உப்பு மாத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. இல்லைன்னா இதை சாப்பிடவே முடியாமல் அவ்வளோ உப்பு சேர்ந்துடும். சாதத்தை போட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கலந்துட்டு காட்டுறேன். உடனே அந்த சாதத்தில் அந்த அப்பளம் ஊறி போயிடும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்காது. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு இது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்றாங்க, பாக்ஸ் அப்படியே திருப்பி கொண்டாடுறாங்கன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடை ஃபுல்லாக காலி பண்ணிவிடுவாங்க. பெரியவங்களுக்குமே ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.